பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவெளிப்பாடு புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறைவார்த்தை நான்கு. அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து விட்டன என்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களுக்குள், உங்களுடைய வீட்டிற்குள் கடந்து வந்திருக்கின்றார். எனவே அவரை தக்க வைத்து கொண்டு அவர் தரும் ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே இந்த செய்தியின் வழியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வந்துவிட்டார் என்றால் முன்பு இருந்த காரியங்கள் எல்லாம், பழைய காரியங்கள் எல்லாம் மறைந்து போய் விடுகின்றன. இந்த நாளிலே அந்த காரியங்களை செய்ய ஆண்டவர் சித்தமாய் இருக்கின்றார். நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்கின்றோம்? நடந்த காரியங்களை நினைத்து நினைத்து நம்முடைய உள்ளத்திலே புலம்பிக் கொண்டு, நம்மளுடைய இதயத்திலே புழுங்கிக் கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். நமக்கு தெரியும், நமக்கு சில காரியங்கள் நடந்துவிட்டன. அந்த காரியங்கள் நம்மை மன வருத்தமடைய செய்கின்றன. அந்த நபரை சந்திக்கும் பொழுது யாராவது நமக்கு துரோகம் செய்துவிட்டால், நம்மை கஷ்டப்படுத்தி விட்டால், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு துயரத்தை அவர்கள் தந்துவிட்டால், அவர்களை சந்திக்கும் பொழுது, அவர்களை பார்க்கும் பொழுது நடந்து முடிந்த அந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு நினைவு வருகின்றன. அந்த காரியங்களை உடனடியாக நினைத்து அதையே சிந்தித்து கொண்டு மனநோயாளிகளாக நாம் மாறிவிடுகின்றோம். அநேக மக்கள் இந்த உலகத்திலே மனநோயாளிகளாக இருப்பதற்கு காரணம் முன்பு நடந்த காரியங்களை மறக்காமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறபடியினால். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? இதற்கு முன்பாக நடந்த காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து விட்டு புதியதொரு வாழ்க்கை வாழ வேண்டும். எனவே தான் ஆண்டவர் புதிய புதிய நாட்களை ஆசீர்வதித்து நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த நாளில் நீங்கள் அவரை தேடி வந்திருக்கின்றீர்கள். எனவே முன்பு இருந்தவை எல்லாவற்றையும் அவர் அழித்து விடுவார். புதிய ஒரு பத்திரத்தை உங்களுக்கு தர சித்தமாய் இருக்கின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் எவ்வளவு நாட்கள் வாழப் போகிறோம் என்பது நமக்கு தெரியாது. ஆனாலும் வாழக்கூடிய நாட்களிலே நாம் நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழ்வது இல்லை. ஆண்டவர் விரும்பக்கூடிய காரியம், நீங்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். எனக்கு ஒரு சகோதரனை தெரியும். அந்த சகோதரன் அடி அடிக்கடி என்னோடு போனில் தொடர்பு கொண்டு ஜெபத்திற்காக ஜெபிக்க சொல்லுவார். அன்பார்ந்தவர்களே, அநேக முறை அவருக்காக ஜெபித்த பொழுது அவருடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. அவர் கண்ணீரோடும் வருத்தத்தோடும் வேதனையோடும் என்னிடம் சொல்லக்கூடிய காரியம், ஃபாதர், என்னை இந்த அளவுக்கு துன்புறுத்தி விட்டார்கள். என்னுடைய வாழ்க்கையிலே இளமை பருவத்திலே அநேக கஷ்டங்களை அனுபவித்து விட்டேன். இந்த ஒரு மனிதரை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்குள் வேதனை வருகின்றது. அவர்கள் செய்த துரோகங்கள் மட்டுமே என்னுடைய கண்கள் முன்பாக நிற்கிறது என்று சொல்லி மன வருத்தத்தோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் என்னிடம் பகிர்ந்து கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, அவர்களுக்கு சொன்ன ஒரே ஒரு காரியம், இந்த உலகத்திலே கண்ணீர் விடாமல், துன்பம் இல்லாமல், துயரம் இல்லாமல், கவலை இல்லாமல், வருத்தம் இல்லாமல், வேதனை இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் வாழ முடியாது. துன்பம் நிறைந்த உலகத்தில்தான் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இதே உலகத்தில்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் வாழ்ந்தார். அவர் என்ன செய்தார்? அவர் ஒவ்வொரு நாளும் தந்தையிடம் போய் தனக்குள் இருந்த அந்த கஷ்டங்கள், வருத்தங்கள் எல்லாவற்றையும் அவரோடு ஜெபத்திலே பகிர்ந்து கொண்டார். தந்தை அவரை திடப்படுத்தினார். தந்தை அவரை பலப்படுத்தினார். தந்தை அவருடைய வேதனை எடுத்து மாற்றினார். அதன் பிறகு தந்தை எதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பினாரோ அந்த காரியங்களை அவர் அன்போடும் பாசத்தோடும் அவர் ஏற்றுக்கொண்டு நம்மை மீட்டு ரட்சித்திருக்கின்றார். எனவே புதியதொரு வாழ்க்கையை ஆரம்பிங்கள் என்று அவருக்கு சில அறிவுரைகளை சொல்லி இறை வார்த்தைகளையும் சொன்னேன். சொல்லி அவர்களுக்காக ஜெபித்தேன். அன்பார்ந்தவர்களே, ஒரு நான்கைந்து மாதங்கள் கழித்தன. அதன் பிறகும் அவர் என்னோடு தொடர்பு கொண்டு சொன்னார், ஃபாதர், நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன். என்னுடைய வருத்தங்கள் மாறி போகின போய்விட்டன. என்னுடைய வேதனைகள் மாறி போய்விட்டன. என்னுடைய கண்ணீர் மறைந்து போய்விட்டன. நான் செய்த காரியம், நான் கோயிலுக்கு போனேன், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து செய்துவிட்டு ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து எனக்கு எதிராக துரோகம் செய்தவர்களை அவருடைய கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்தேன். ஆண்டவர் எனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார், ஒரு புதிய தொழிலை கொடுத்திருக்கின்றார். மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த நாளிலே நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்று அவர் என்னிடம் சொன்னார். நானும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினேன். ஆன் ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் முன்பு இருந்த காரியங்களை நீங்கள் அவரிடம் அறிக்கையிடும் பொழுது மன்னிக்க கூடியவர்களாகவும் அதை மாற்றக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். எனவேதான் பழையன கடந்தன புதியன புகுந்தன என பவுலடியார் அழகாக சொல்லுகின்றார். இந்த நாளிலும் ஆண்டவரிடம் நாம் கேட்க வேண்டும், ஆண்டவரே பழைய காரியங்கள் போகட்டும், எனக்கு துரோகம் செய்த நபர்கள் இருக்கட்டும், அவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்று சொல்லி உங்களுடைய மன கவலைகளையும் வேதனையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். அவர் உங்களை திடப்படுத்துவார், உங்களை பலப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களோடு கூட இருப்பார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரே, நான் உம் திருமுன் உண்மையான வழியில் மாசற்ற மனதுடன் நடந்து வந்ததையும் உம் பார்வைக்கு நலமானவற்றை செய்ததையும் நினைத்தருளும் என்று கூறி கண்ணீர் சிந்தி தேம்பி தேம்பி அழுதார் எசேக்கியா அரசர். ஆம் அன்பார்ந்தவர்களே, இது ஒரு சிறிய ஜெபம் பாருங்கள், ஒரு ஒரு அருமையான ஒரு ஜெபம். அவர் ஆண்டோடைய சமூகத்தில் வந்து சொல்லுகின்றார், நான் உமது திருமுன் நேர்மையான மனிதராக இருந்தேன், மாசற்ற மனிதராக இருந்தேன், உமது பார்வைக்கு நலமான காரியங்களை செய்தேன். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்கள், ஏன் பிரச்சனை, நான் எதற்கு சாக வேண்டும் என்று சொல்லி ஒரு சிறிய ஜெபத்தை, அந்த உண்மையான ஜெபத்தை, அவருடைய வாழ்க்கை முறையை ஆண்டவரிடம் சொல்லி ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே, ஜெபித்த நேரத்திலே ஆண்டவர் அவருடைய ஆயுள் காலத்தை பதினைந்து ஆண்டுகளாக கூட்டி கொடுத்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அதே ஆண்டவரை தான் நாம் வழிபட்டு கொண்டு இருக்கின்றோம். அதே ஆண்டவர் தான் இந்த நாளிலே உங்களை தேடி வந்திருக்கின்றார். எசாயா அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். இனி அங்கே அழுகையும் கூக்குரலும் ஒருபோதும் கேட்கப்படாது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் முன்பு இருந்த காரியங்களை அவருடைய பொற்பாதத்தில் ஒப்பு கொடுத்து இந்த நாளில் என்னோடு இணைந்து செபியுங்கள். உண்மையிலே வரக்கூடிய நாட்களை அவர் புதியதாக மாற்றி, உங்களுடைய வாழ்க்கையை புதியதாக மாற்றி, வாழக்கூடிய நாட்களிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய ஒரு கடவுளாக கடந்து வந்து நீங்கள் அதை பார்க்கும்படி உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்ய போகின்றார். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் மன்றாடுவீர்களாம். இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலே முன்பு இருந்தவை மறை மறைந்து விட்டன என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்து எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து பழைய காரியங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் நினைவு கூறாதபடி இந்த நாளிலே எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. யார் யாரெல்லாம் எங்களை கஷ்டப்படுத்தினார்களோ, யார் யாரெல்லாம் எங்களுக்கு துரோகம் செய்தார்களோ, யார் யாரெல்லாம் எங்களை வேதனைப்படுத்தினார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இனி நாங்கள் எதையும் நினைக்காதபடி என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாகவும் எங்களுடைய வாழ்க்கையில் நீர் கடந்து வந்து உம்மோடு இணைந்து நாங்கள் எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய மகனாக மகளாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளும், நீர் எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே. நீர் மட்டும் எங்களுக்கு போதும் அப்பா. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எல்லா காரியங்களையும் நாங்கள் செய்வோம் அப்பா. எங்களுடைய கண்ணீரை துடைப்பவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து துயரத்தை எடுத்து மாற்றுகிறவரே, எங்களுடைய அழுகையை எடுத்து மாற்றுகிறவரே, எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தும் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களை, நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.